அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. சூறாக்கள் அளிக்கும் பலன்களில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்பத்தி இரண்டாவது சூறாவான சூரா இன்ஃபிதார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருப்பேன். டைம் பார்க்காதீங்க, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, நான் வந்து மாமியார் வீட்டில் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், நான் தனியாக போகணும், தனி குடித்தனம் போகணும். அவங்கெல்லாம் வந்து இதை ஓதலாம், எப்படி ஓதலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாமல் ஸ்பீட் மோடெல்லாம் வைக்காமல் கொஞ்சம் தயவு செஞ்சு பாருங்கள். சிறையிலிருந்து விடுதலை பெற கைது செய்யப்பட்டவன் இந்த சூறாவை ஓதினால் விடுதலை செய்யப்படுவான். கைது செய்யப்பட்டவர்களுக்காக சொல்லப்பட்டிருக்கு. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சஹீஹ் ஹதீஸ் இருக்குது. இன்னமல் ஆமாலு பின்னியாத், உங்களுடைய செயல்கள் உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் நம்ம இது அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து ஒரு விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து என்னோட இன்லாஸ் வீட்டில் இருக்கிறது எனக்கு வந்து ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்குது, இந்த ஜெயிலேருந்து நான் சீக்கிரமாக போகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் இதை வந்து ஓதிட்டு வரலாம். தினம் ஒரு முறை ஓதினால் போதுமானது. ஓதிட்டு ஐந்து வேளை தொழுகையிலையும் வந்து நம்ம வந்து துவா கேட்குற மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு விஷயம்னா அதே மாதிரி தான் வந்து சொல்லுவேன். என்னன்னா, பேசிக்காக இன்லா சொல்கிறது எல்லாமே டார்ச்சராக பார்க்காம அவங்க ஏன் சொல்கிறாங்க, நல்லதுக்கு தான் சொல்கிறாங்களா, என்ன உங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து யோசித்து பாருங்கள். ஏன்னா குர்ஆன் வந்து நெருப்பு மாதிரி, குர்ஆனுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இதை நல்ல விஷயத்துக்காக நம்ம யூஸ் பண்ணுறோமோ, நம்ம மேலே தப்பு இல்லை, நம்ம வந்து சபர் பண்ணுறோம், அல்லாஹ்க்கு பயந்து தான் நம்ம எல்லா அமல்களும் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எப்படி வந்து அதை வந்து ஹெல்ப் பண்ணுமோ அதே மாதிரி அது ஆப்போசிட்டாக கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறும். அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, அவங்க வந்து உங்களுக்கு வந்து நல்ல கைடன்ஸ் தான் கொடுக்குறாங்க. இல்லை உங்களுக்கு வந்து கொஞ்சம் எரிச்சலாக இருக்குது, எனக்கு வந்து தனியாக போகணும் தனியாக போகணும் அப்படி இருக்குன்னா நீங்கள் அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ண வேண்டிய தேவை இல்லை. ரொம்ப நான் வந்து கொடுமை அனுபவிக்கிறேன், எனக்கு எந்த ஃப்ரீடமும் இல்லை அப்படின்னா மட்டுமே நீங்கள் வந்து இதை பாருங்கள், நீங்கள் வந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், கொஞ்சம் உட்காந்து தனியாக யோசித்து அனலைஸ் பண்ணி பாருங்கள். அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறாங்களா இல்லை நிஜமாலுமே டார்ச்சர் பண்ணுறாங்களா, இந்த டிஃப்ரென்ஸை நீங்கள் வந்து கொஞ்சம் யோசித்து கொஞ்சம் டீப்பாக உங்கள் பார்ட்னர் கூட பேசி கொஞ்சம் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா ப்ராப்ளம்ஸும் வந்து வேனிஷ் ஆயிரும், ப்ராப்ளம்ஸே இருக்காது. அதுதான் நான் வந்து சொல்லுவேன். எவ்வளோ எவ்வளோ வந்து சப்போர்ட் பண்ணுதோ குரான் ஓதுனா பாசிட்டிவாக, அவ்வளோ அவ்வளோ பேக் ஃபயராக ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நல்லா யோசித்து அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை, என்னோட இம்ப்ரூவ்மெண்ட்காக தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு உங்கள் மனசில் பட்டுச்சுன்னா இதை வந்து ஓதாதீங்க. மற்றபடி வந்து நான் ரொம்ப கொடுமையாக தான் அனுபவிக்கிறேன், நான் இங்கேருந்து எங்கேயாவது வெளியே போகணும், எனக்கு வந்து மரியாதையே இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் கூட மரியாதை தர மாட்டாங்க, ரொம்ப டார்ச்சர் அப்படின்னா நீங்கள் அதை வந்து தாராளமாக நீங்கள் அதை வந்து செய்யலாம்.
இல்லை எங்களுக்கு இதுவும் முடிவெடுக்க தெரியல, அதுவும் முடிவெடுக்க தெரியல, எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் என்ன சொல்வேன்னா, நம்ம சேனலில் வந்து இஸ்திகாரா தொழுகை வந்து போட்டிருக்கோம். இஸ்திகாரா தொழுகைன்னா என்ன? நாம் ஏதாவது ஒரு கொஷின் முன்னாடி வச்சோம் அல்லா கிட்டனா அந்த தொழுகை மூலியமாக நமக்கு வந்து அதற்கான விளக்கம் கிடைக்கும் இல்லையா? அதானே இஸ்திகாரா தொழுகை. பேசிக்காக செவன் டேஸ் பண்ணணும். நீங்கள் அதை செவன் டேஸ் பண்ணீங்கன்னா அது வந்து உங்கள் கனவு மூலியமாக விளக்கம் கிடைச்சிட போகுது. கனவு மூலியமாக ஒரு செவன் டேஸ் தானே ஃபாலோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை ஓதுறீங்க தண்ணி கொடுத்தணும் போக அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். காய்ச்சல் அகல. காய்ச்சல்காரன் இந்த சூறா ஓதி ஊதப்பட்ட தண்ணீரில் குளித்தாலும் தீங்கு ஏற்படாது. அதாவது காய்ச்சலாம் நம்ம வந்து ஷவர் பண்ண மாட்டோம் இல்லையா ஒரு டூ டேஸ்க்கு. அந்த மாதிரி இல்லாமல் நான் வந்து க்ளீன் இல்லை, எனக்கு வந்து கொஞ்சம் க்ளீன் ஆகணும், நான் வந்து ஷவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா வந்து இந்த சூறை ஓதி ஊதி அந்த தண்ணியில் நீங்கள் வந்து ஷவர் பண்ணீங்கன்னா அப்போ கூட உங்களுக்கு வந்து கோல்டு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அந்த மீனிங்கில் சொல்லியிருக்காங்க. இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்க இந்த சூறாக்கான பலனா. எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.